வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப்பாலில் பொழுது கண்டு இரங்கல் என்ற அதிகாரத்தில் உள்ள 8வது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல். குறள் 1228. அழல் போலும் மாலைக்குத் தூதாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை. அழல் போலும் மாலைக்குத் தூதாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். ஆயனுடைய புல்லாங்குழல் நெருப்பு போல் வருத்தும் மாலை பொழுதிற்கு தூதாகி என்னை கொல்லும் படையாகவும் வருகின்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இருளின் செய்தியாக வரும் மரணம் நெருப்பை போன்றது. நம்முள் இடையில் இருக்கக்கூடிய நாடியான நடுநாடி வழியாக சிர நடுவுக்கு சுவாசக்காற்றை ஏற்றி மேலேறுவதே மரணத்தை கொல்லக்கூடிய ஆயுதமாகும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இருளின் செய்தியாக வரும் மரணம் நெருப்பை போன்றது. நம்முள் இடையில் இருக்கக்கூடிய நாடியான நடுநாடி வழியாக சிர நடுவுக்கு சுவாசக்காற்றை ஏற்றி மேலேறுவதே மரணத்தை கொல்லக்கூடிய ஆயுதமாகும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.